துன்பத்தை குறைப்பதும் இன்பத்தை அதிகரிப்பதும் புத்திசாலிகளுக்கு அது கைவந்த கலை. எது நல்லது எது கெட்டது என்று யோசிக்கும் இடத்தில் இரு. உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் பெய்து கொண்டே இருக்கட்டும் இன்ப மழை. கடினமாக உழைக்காதே, போதும் என்ற அளவுக்கு மட்டுமே உழை. உனக்கு பிடித்ததை கொஞ்சம் ரசி, வாழ்க்கையாகாது பிழை. இன்பமும் துன்பமும் கலந்து இருப்பதுதான் வாழ்க்கை. இழந்ததை பற்றி யோசித்து நேரத்தை வீணடிக்காதே. இது இயற்கையின் சேட்டை. தாங்க முடியாத வலி இருந்தாலும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுவது தீர்வாகாது. முடியாததை விட்டு தள்ளு, முடிந்தது மட்டும் முடிந்தவரை போராடு. போதும் என்ற அளவுக்கு இயற்கை உனக்கு எல்லாமே கொடுக்கும். நேர்மையாக செயல்படு, இயற்கை தானாக தீய சக்தியை தடுக்கும். இனிய புத்தாண்டு நாளில் இனிமைகள் நிறைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கட்டும்.